வணக்கம், நான் ஜான்குமார் பேசுகிறேங்க. இதோ பாருங்க, இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் வடகிழக்கு பருவமழை வந்து துவங்கிடுச்சு. இப்போ இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நான் ஒவ்வொரு ஆண்டும் நான் பயன்படுத்துகிறத, நான் அதை எப்படி தண்ணி எடுக்கிறேன்றதை இப்போ உங்களுக்கு நேரடியாக விளக்கம் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கே பாருங்கள், என்கிட்ட பாருங்கள், வாட்டர் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஒன்றுமே இல்லை. இது வந்து மெடிமிக்ஸ் கம்பெனியுடைய கேனு. அந்த கேனை கலெக்ட் பண்ணுறோம். ஒரு கேன் 700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு 40 கேன் வாங்கினேன், 28,000 ஆச்சு. என்னங்க உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் 28,000 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னு சொல்ல கூடாது. உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருக்குதோ, பெரிய பெரிய குண்டா அண்டா பாத்திரம் எது இருக்குதோ, பெய்யக்கூடிய மழையை முதல்ல பெய்யக்கூடிய மழையை 15 நிமிஷம் மழையை கீழே ஊற்றிடணும். முதல்ல பருவமழை துவக்கிட்டோன்னே அது தேவையில்லை. மொத மொத பெய்யுது பார்த்தீங்களா, 15 நிமிஷம் மழையை கலெக்ட் பண்ணிடணும். மீதி பாருங்க, இப்போ காலையில் கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துட்டோம் நேற்று மழையை. இன்றைக்கி தீபாவளிக்கு அடுத்த நாள் 21ஆம் தேதி, இன்றைக்கி காலையிலேருந்து பெஞ்ச மழை மட்டும் இப்போ இது உள்ளே இருக்குது. பாருங்க, வந்து பாருங்கள். இந்த மழையை நேரம் என்ன பண்ணுறோம், எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உள்ள டேங்க் இப்போ ஒரு மணி நேரத்தில் எடுத்த மழை, இது பெஞ்ச மழை. இது வந்து ஒரு வேஷ்டி, ஒரு 5-6 வேஷ்டியை பிடிச்சிக்கிறோம். இந்த மழை தண்ணியை குடிக்கலாமான்னு எப்படி வேணாலும் குடிக்கலாம். தான் பாருங்க, அவ்வளோ சுத்தமான தண்ணி. அப்படி தான் பாருங்க, குடிச்சு காட்டுறேன் பாருங்க. அப்படியே தேன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். தயவுசெய்து எல்லாரும் குடிங்க. கிட்னி ஃபெயிலியர் ஆகுது பார்த்தீங்களா, அவங்க இந்த தண்ணியை குடித்தாக்கா கிட்னி மறுபடியும் வந்து ரீப்ரொடியூஸ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. மறுபடியும் வந்து உங்களுக்கு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி அற்புதமான தண்ணி. கிட்னி வந்து ஃபெயிலியர் உள்ளவங்க அவசியம் குடிக்க வேண்டியது மழை தண்ணி. அது பாருங்க, இது மாதிரி டார்க் ரூமில் வச்சா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு இந்த தண்ணி வந்து கெட்டு போகாது. அது ஃபுல்லாக தண்ணி தான். சூரிய வெளிச்சம் மட்டும் அதில் படக்கூடாது. சூரிய வெளிச்சம் பட்டால் மட்டும் 15 நாளில் கெட்டு போயிடும். சூரிய வெளிச்சம் படாமல் இது மாதிரி உள்ள டார்க் ரூமில் போட்டு முடிஞ்சால் ஒரு போரை வந்து வச்சுக்கலாம். ஒரு சிலர் கேட்பீங்க, எப்படிங்க வந்து நாங்கள் டார்க் ரூம் எங்கள்கிட்ட வந்து இடமே இல்லைன்னு சொல்லுவீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க, வாங்க. இதோ பாருங்கள், கருப்பு கவர் பாருங்கள். இந்த கருப்பு கவரில் நீங்கள் என்ன பண்ணால் 2 டேங்கை போட்டு அழகாக உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த பருவமழை, வடகிழக்கு பருவமழை வந்து பெய்யக்கூடிய நேரம். அதாவது இதை வந்து ஏன் நான் அடிக்கடி வலியுறுத்துறேன்னா, நம்ம அரசாங்கத்தையே குறை சொல்லக்கூடாது. ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி வந்து கலெக்ட் பண்ணி நம்மளால் வைக்க முடியுமோ வச்சிடணும். மீதி தண்ணி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பூமிக்குள்ளே விடணும். பூமி உள்ளே பூரி ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தண்ணி எடுக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம தண்ணி எடுக்கிற இடம் வெற்றிடம் ஆகக்குள்ள அங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து கடல் தண்ணி வந்து உள். ஸோ நம்ம தண்ணி எடுத்தோம்னா அந்த இடத்த வந்து மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடல் தண்ணி வந்து உள்ளே வந்து புகுந்துடும். கடல் தண்ணி உள்ளே புகாமல் இருக்கிறது நாம என்ன பண்ணணும்? நேரடியாக.